அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே 2 ராஜாக்கள் 19:30, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று. இப்போ 2024க்கு நம்முடைய வாழ்க்கையில் சந்தித்த ஆபத்துகள், பிரச்சனைகள், எத்தனையோ விதமான காரியங்கள் 2024 நாம் சந்திச்சிருக்கோம். பல விதத்திலும் அதை யோசித்து பார்க்கும்போது நாம் உயிரோடு இருப்பதற்கு எந்த விதத்திலுமே அது தகுதியே கிடையாது. ஆச்சரியமான விஷயந்தான் நான் உயிரோடு இருக்கிறது என்று எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்விலே கர்த்தர் பேசுகிற ஒரு காரியம், அவ்வளோ பெரியதான ஆபத்துகள், நாசமோசமான காரியங்கள், மன உளைச்சல்கள், இவை எல்லாவற்றிலும் தப்பி மீந்து 2025க்குள்ள நீங்கள் வந்திருக்க. அப்படி 2025 கண்ட நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் இந்த வருஷத்தில் அப்படின்னா, மறுபடியும் நீங்கள் கீழே வேர் பற்றுவீங்க. அது ரகசியமானது, வெளியரங்கமானது என்னன்னா கனி கொடுப்பீர்கள். அப்போ தேவனுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள உறவு இந்த வருஷம் அதிகமாக போகுது. தேவனோடு இருக்கிற உறவு, உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த உறவு ரகசியமானது. அது யாராலும் கணிக்கவே முடியாது. அப்படி உங்களுக்கும் தேவனுக்கும் அப்படிப்பட்ட உறவுக்குள்ளாக இருக்கிற நீங்கள் வெளியரங்கமாக இனி உங்கள் வாழ்க்கையிலே பல காரியங்கள் நடக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையிலே ஆவியின் கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வெளிப்பட போகும். வரங்கள் நிறைந்த வாழ்க்கை வெளிப்படும். வசதி வாய்ப்பான அற்புதமான அடையாளமான வாழ்க்கை வெளிப்பட போகிறது. அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமான ஒரு தலைவனாய் தலைவியாக இருப்பீங்க. அருமையானவர்களே, இந்த வார்த்தையின்படி நீங்கள் மெய்யாகவே வேர் பற்றி அப்படியே நீங்கள் வளர்வீங்க. உங்களுக்குள்ள இருந்து தேவன் வைத்திருக்கிற அத்தனை விதமான நன்மைகளும் இந்த வருஷத்துல வெளிப்பட போகிறது. ஆகவே நீங்கள் மறுபடியும் எழும்புவீங்க. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் இன்னும் நீங்கள் எழும்புவீங்க, பிரகாசிப்பீங்க. உங்களுக்குள்ள ஆண்டவர் அந்த உயர்வை கொடுத்தார் என்று மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கை உயர்ந்திருக்குமே ஒழிய நீங்கள் கெட்டு போகவே மாட்டீங்க. நம்புங்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் கீழே வேறு பற்றுவேன், மேலே நான் கனி கொடுப்பேன். எனக்கு ஒரு சிறந்த வாழ்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார், அதை நான் அனுபவிக்கப் போகிறேன் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்கள் தொடங்குங்கள். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்விலே கர்த்தாவே, வேறு பிரிக்கப்பட்ட இந்த வாழ்விலே ஆண்டவரே, இந்த புதிய வருஷத்திலும் எங்களை கர்த்தாவே மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்கும்படியான அந்த நல்வாழ்வுக்கு எங்களை முன்குறித்து இந்த 2025க்குள்ளே கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை நினைத்து நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கை உயரப்போகிறது, மேன்மையடை போகிறதுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தங்குவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.